எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு காமாட்சிபுரத்தில் குளித்த மாதிரி காமாட்சிபுரத்தில் குளிச்சுட்டு நேராக மதுரகாளியை சந்திக்க வந்துட்டேன். இப்போ மதுரகாளி கோயிலில் நிற்கிறோம். மதுரகாளி கோயில் இங்கே இருக்காங்க. மதுரகாளியும் நல்லா தரிசனம் பண்ணோம். நம்ம குள்ளப்புறத்தில் தங்கப்பாண்டி இவர் தான் இங்கே உள்ள நண்பர் நம்மளுக்கு. தங்கப்பாண்டியை வச்சு மதுரகாளியை வந்து தரிசனம் பண்ணிட்டான். நல்லா இருக்குது. எல்லாரும் வாங்க, கோயிலுக்கு வாங்க, நல்லா இருக்குது. எல்லாம் விளக்கு போட்டிருக்காங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. கோயிலே ஒரு அழகாக இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது. எங்களுக்கு ஒரு ஃபீல். பூரா கருவ மரம் சுற்றி இருக்குது. ஆனால் அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மரங்களுக்கு நடுவில் ஒரு பொக்கிஷமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பொக்கிஷத்தை வந்து நீங்கள் வந்து இந்த மதுரகாளியை வந்து தரிசனம் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும், யாருக்கும் குழந்தைகள் பிறக்காமல் இருந்தாலும், நோய் நொடியாக இருந்தாலும் இந்த மதுரகாளிகிட்ட வந்து நீங்கள் முறையிட்டு போனீங்கன்னா அது எல்லாமே பலன் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டத்தை நீங்க, நோய் நொடியாக இருக்கிறவங்களுக்கு நோய் இல்லாமல் சரியாயிரும். எந்த ஒரு எல்லாம் நீங்கள் என்னென்ன வரம் கேட்குறீங்களோ, நீ வந்து அந்த மதுரகாளிகிட்ட மண்டிட்டு நீ அழுது புலம்பி எனக்கு நிறைய செஞ்சு கொடுத்த என்னால் முடியலன்ட்டா அவன் உனக்கு கோடி வரம் கொடுப்பான்.
கேட்கிற வரங்களும் கொடுப்பான் மதுரகாளி அம்மன்.
அவளை உத்து பார்த்து நீ அவட்ட வரம் கேட்டேன்னா அவளை உனக்கு பத்து லட்சம் வரம் அவளை அள்ளி கொடுப்பான். அப்படிப்பட்ட தெய்வம். எந்த ஒரு குறையா இருந்தாலும் அவட்ட போய் வருதுன்னா சூட்டா கேட்பா. உடனே உடனே தீர்வு சொல்றவ நம்ம மதுரகாளி. ஆண்டிப்பட்டி பக்கத்துல குள்ளப்புறத்துல மதுரகாளி இருக்கு. மதுரகாளியை வந்து தரிசனம் பண்ணுங்க. உங்க குடும்பம் மேலும் மேலும் வரும். பட்டி பெருகும், பால் பானை பொங்கும். அடுத்து கண்ணாமணி பேசுறாப்புல.
வணக்கம். இந்த மதுரகாளி அம்மனை வந்து தரிசிச்சோம்னா நமக்கு வேண்டிய வரம் கிடைக்கும். நம்மளுக்கு மதுரை பக்கம் எப்படி நம்ம மடப்புரத்து காளியம்மன் நம்மளை தரிசிக்கிறாளோ அதே போல வந்து இந்த ஏரியாவில் இந்த மதுரகாளி அம்மன் இங்கே காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க, இந்த மதுரகாளி அம்மனை ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அவளுடைய மகிமை வந்து உங்களுக்கு தெரியும். மக மதுரகாளி அம்மன் வந்து இங்கே வந்து நல்லா குடிகொண்டு இந்த காட்டுக்குள்ள அவ்வளவு அருமையா இருக்காங்க. இந்த மதுரகாளி அம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணோம்னா நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும். எல்லாரும் வாங்க, மதுரகாளி அம்மனை தரிசிங்க, நல்லா வாழ்வு பெறுங்கள்.
அற்புதமான கோயில். வாங்க எல்லாரும்
ஆமா
வாங்க. ஆமாம்,
வாங்க.
வாங்க.
அதே மாதிரி காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கோயில் வந்து எப்பயுமே பவராகவே இருக்கும்.
நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
அதனால் சக்தி வாய்ந்த சாமி வந்து எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க.
ம்
தரிசனம் பண்ணுங்க.
மதுரகாளி இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து தரிசனம் பண்ணோம்னா அந்த ஆண்டவன் எங்களுக்கு எழுதியிருக்காரு, தலையில எழுதியிருக்காரு.
ஆமாம்,
அதனாலதான் இந்த எல்லையில வந்து நாங்கள் நிற்கிறோம்.
எங்களுக்கு அந்த அதுவும் மதுரை கோடாங்கி கருப்பு மூலியமாக எங்களுக்கு இந்த இந்த காட்சி எங்களுக்கு அம்மன் காட்சி கிடச்சிருக்கு.
ஆமா
ரொம்ப சந்தோஷம். கருப்பு கோடாங்கி தான் நன்றி சொல்லணும்.
அவங்களும் வைகையில் வந்தவங்க தான்.
ஆமா,
ஆமாம்
வைகையிலேருந்து மலையாளத்திலேருந்து மதுரகாளி வைகையில் வந்தவங்க தான்.
ஆமாம் ஆமாம்.
வைகையில் வந்து இந்த ஒரு வனத்துக்குள்ள அவங்க வந்து தஞ்சடைஞ்சிருக்காங்க.
ஆமா,
ஆனால் அருள் அவங்ககிட்ட சொல்லாத அளவுக்கு அருள் அவங்ககிட்ட கேட்ட வரம் கொடுப்பாங்க. அதனால நாங்களும் வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் மதுரகாளியை தரிசனம் பண்ணுங்க.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மதுரை கோடாங்கி கருப்புடா.